இருந்தா அவன் தோட்டத்தை கொடுப்பியா? உள்ள வர விட்டு முடியலடா நீ. நம்ம எல்லைக்குள்ளான சண்டை போட்ட, நம்ம எல்லைக்குள்ள இருந்தாலும் எதிரியோட சண்டை போட்டு இருக்கிற ஐநூறு பேரை காலி பண்ணி விட்டானே, ஆயிரம் பேரை ஊனமாக்கி விட்டானே, ஐயாயிரம் இருபது பதினையாயிரம் கோடிக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறானே. இது வந்து இது வெற்றியா நான் கேட்கிறேன். இப்ப நம்ம நாட்டு மக்கள் இந்த கருணாநிதி என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரர் என்ன நினைக்கிறா? தேச பக்தர்களை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இத ஒரு சாதனை எவனாவது சொன்னா அவனுக்கு மண்டையில மூளைக்கு பதிலா களிமண் இருக்கணும், அவன் தான் சொல்லுவான். இன்னும் சொல்றேன் கேளுங்க. சரி, வந்துட்டாங்க, நம்ம நாட்டுக்குள்ள வந்துட்டான், ஏதோ கவனக்குறைவா தூங்கிட்டோம். அதுக்கு சரியான முறையில பதிலடி எப்படி கொடுக்கணும்? அடிச்சு விரட்டி இனிமேல் இந்த பக்கம் வாலாட்ட முடியாத அளவுக்கு பாடம் கற்பிச்சு அனுப்பணும். அதையாச்சும் செஞ்சியா? விரட்டுறது கூட நீ விரட்டலையே. கடைசி பேப்பர் செய்தியை கொஞ்சம் அப்படி பிளாஷ் News எடுத்து பாருங்க, பழைய செய்திகளை. அவன் வாபஸ் வாங்கி போனானா நம்மளை விரட்டி விட்டுமா? என்ன நடப்பு ரிசல்ட் கடைசி என்ன? போன் பண்றாரு, ஐயா கிளின்டன் அவர்களே, நீங்க சொன்னதான் கேட்பாங்க, போக மாட்டேங்கிறாங்க, ஐநூறு பேரை காலி பண்ணிட்டாங்க, பயங்கர சேதத்தை உண்டாக்கிட்டாங்க, நீங்க கூப்பிட்டு நவாஸ் நடந்ததை சொல்றேன், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம். குமுதத்துல எழுதிருந்தான், நானா சொல்றேன், குமுதம் பத்திரிகையில் எழுதியிருந்தான். அமெரிக்காவோட தொடர்பு கொண்டு பேசினாரா இல்லையா? உடனே கிளின்டன் கூப்பிட்டு நவாஸ் ஷரீஃபை மிரட்டினாரா இல்லையா? மிரட்டினவுடனே நவாஸ் ஷரீப் வாபஸ் வாங்கினாரா இல்லையா? ஏண்டா நம்ம நாட்டு கொள்கை என்ன? எந்த நேரத்திலும் இன்னொரு நாட்டினுடைய தலையீட்டை விரும்ப மாட்டோம் என்பதைத்தான் நேருல இருந்து குஜராத் வரைக்கும் எல்லாரும் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. நீ மாத்திரம் எதுக்கு அமெரிக்கா கூப்பிட்ட? எதுக்கு திரும்பி போக சொன்ன? அடிச்சு விரட்டிட்டு போய் அங்க ஒரு நூத்தி எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் போய் விட்டுட்டு வந்தாவுலடா நீ வீரன். நீ எல்லையில காப்பாத்தினா மட்டும் வீரம் கிடையாது. எப்ப அத்து மீறிட்டானோ அடிச்சு விரட்டிக்கிட்டு போய் திரும்பி போறேன்னு சொன்னாலும் விடாம விரட்டிக்கிட்டு போய் எல்லையிலையும் விட்டுட்டு இன்னொரு நூத்தி எழுபது கிலோமீட்டர் நீ அவன் எல்லைக்குள்ள நுழைஞ்சு பிடிச்சு வச்சுக்கிட்டு வீரன்னு சொல்லு, வீரன்னு சொல்லி என்னத்தை நீ காப்பாத்தி விட்ட? அடுத்தவனை கெஞ்சி ஐநூறு பேர் இழந்ததை தவிர இதுல என்ன உனக்கு லாபம்? பழைய எல்லை அப்படி இருக்குது, பழைய எல்லை அப்படி இருக்குது, இதுல என்ன லாபம்? ஐநூறு வீரர்கள் லாபம், நஷ்டம் இழந்தது லாபம், ஆயிரம் பேர் ஊனமானது லாபமா? இது திறமையா? இத போய் திறமை. இதை விட கவனம் என்ன தெரியுமா? போர் முனையில போய்கிட்டு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் கெஞ்சினது, தேசத்தின் கௌரவத்தை உயர்த்துறவங்க இவங்க. கெஞ்சினானா இல்லையா? என் அருமை தீவிரவாதிகளே, தீவிரவாத நண்பர்களே, பத்திரமா திரும்பி போய் விடுங்கள், உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் நம்ம நாட்டை பாதுகாப்பாண்ட அந்த ஆள்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சா அவங்கள்ட்ட போய் கெஞ்சினாரு, நான் பத்திரமா தனி விமானத்தில் உங்களை அனுப்பி வைக்கிறேன், தனியா வேண்டாம் அங்கிட்டு ஒரு பஸ் வேண்டாலும் விடுறேன், லாகூர்ல விட்ட மாதிரி எப்படியாவது பத்திரமா போய் சேர்ந்துருங்க சொன்னாரா இல்லையா?
எவ்வளவு பெரிய கேவலத்தை இந்தியாவுக்கு ஏற்படுத்திட்டு ஒவ்வொரு இந்தியனும் வெட்கி தலைகுனியனும் நீங்க செஞ்ச காரியத்துக்கு. நான் ராணுவத்தை குறை சொல்ல மாட்டேன். ராணுவத்துல நீ வேலை வாங்கணும்டா, நீ உத்தரவு போட்டதானே செய்வான். ராணுவத்துல வேலை வாங்காம அடிச்சு விரட்டுன்னு ஒழுங்கான உத்தரவு போட்டு இருந்தா அடிச்சு விரட்டி இருக்க நம்ம ராணுவம். இவன் கெஞ்சி காலில் விழுந்து அமெரிக்கா உதவி நாடி இவ்வளவு பெரிய இழப்பை ஏற்படுத்தி விட்டு கார்கில் போர்ல வெற்றி பெற்றான். எவ்வளவு பெரிய கொடுமைன்னு பாருங்க. அதுல இன்னொன்னையும் கவனிக்கணுங்க. போர் நான் கேட்கிறேன், இதுல வந்து இவன் கிறுக்குத்தனம் பண்ணிட்டாங்க. நெசமாவே போர் நடக்குதுன்னு வைப்போம். உண்மையிலே சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை, அதுல இந்தியா ஜெயிச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இத ஒரு பிரதமர் சொந்தம் கொண்டாடலாமா? எந்த பிரதமர் இருந்தாலும் அதைத்தான் செய்வான். வேற பிரதமர் இருந்தா சீனாவை நீங்க டெல்லியை பார்லிமெண்ட் எடுத்துக்கிட்டு கொடுத்துருவானா? அட எந்த பிரதமர் இருந்தாலும் போய் அர்றான்னு உத்தரவு போடுவான். எந்த ஜன ராணுவ தளபதியா இருந்தாலும் போய் அடிக்க போறான். இதுல என்னடா நீங்க பெருமடிக்க என்னடா இருக்கு? இதுல காபந்து அரசு சொன்னாலும் கேட்பான், சோனியா காந்தி உட்கார்ந்தாலும் கேட்கத்தான் போறான். யார் சொன்னாலும் இதுதான் செய்வான் ராணுவம். போர்ல வெற்றி பெற்றால் கூட அது அரசியல் ஆதாயத்துக்கு சொல்லக்கூடாது. ஆனால் இதுல ஒரு அவமானத்தை நாட்டுக்கு ஏற்படுத்தின இந்த பாரதிய ஜனதா கட்சியும் திமுக சேர்ந்து கொண்டு கார்கில் வெற்றி வீரருக்கு வாக்களிங்கள் சொல்றாங்களே, நாட்டு மக்களை, நியாய உணர்வு படைத்த மக்களே, இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மக்களே, இவங்க கையில நாட்டை விட்டா உருப்படுமா? சிந்திச்சு பாருங்க. அடுத்து கருணாநிதி, அடுத்த வாதம். ஒவ்வொரு வாதங்களுக்கு தான் நான் பதில் சொல்றேன். அடுத்த வாதம் என்ன? இந்தியா வந்து எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல பாகிஸ்தானோட சீனாவோட மோதி இருக்குது. இந்த தடவை மாதிரி உலக நாடுகள் ஆதரவை ஒருபோதும் பெற்றதில்லை கருணாநிதி சொல்றாரு. இப்ப இந்தியாவுக்கு சப்போர்ட்டா அமெரிக்கா பேசுறான், இந்தியாவுக்கு சப்போர்ட்டா பாகிஸ்தானுடைய நண்பன் சீனா பேசுறான், ரஷ்யா பேசுறான், எல்லா நாடும் இந்தியாவுக்கு சப்போர்ட்டுங்க. இத கருணாநிதி என்ன சொல்றாரு? என்ன திறமை பார்த்தீர்களா, உலக நாடுகள் பூரா இந்தியாவுக்கு சப்போர்ட் உண்டாக்கிட்டார் வாஜ்பாய். இதுல என்னடா திறமை இருக்குது? இப்ப கருணாநிதி இருக்காரு, அவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சி நம்ம நல்லகண்ண ஐயா தலைமையில ஒரு ஐம்பது பேர் போய், ஒரு உதாரணத்துக்கு தான் உதாரணத்துக்கு தான் ஐம்பது பேர் நுழைஞ்சி கருணாநிதி வீட்டுக்குள்ள புகுந்து சட்டி பானை எல்லாம் உடைச்சி ரெண்டு பேர் மண்டையை உடைச்சி கருணாநிதி வீட்டை விட்டு வெளியேத்தினா நான் கூட கருணாநிதிக்கு ஆதரவு அறிக்கை விடுவேன். அதனால கருணாநிதி வெற்றி பெற்றான்னு அர்த்தம் அதுக்கு? அட பாதிக்கப்பட்டவனுக்கு அனுதாபம் தெரிவிக்கிறது உலகத்தில் உள்ள இயல்பு தானப்பா. ஜெயலலிதா கூட்டத்தில் வேணா கல்ல விட்டு எரிஞ்சான்னு சொன்னா கருணாநிதி கண்டிப்பாரு. உடனே ஜெயலலிதா எந்திரிச்சுக்கிட்டு நான் எவ்வளவு பெரிய சாதனை செய்து விட்டேன் பார்த்தீர்களா அப்படி சொல்ல முடியுமா? கல்லறி வாங்குறது சாதனையா?
அமெரிக்காக்காரன் சப்போர்ட் பண்றான்னு சொன்னா இழந்து நிக்கிற, சண்டை பிடிக்க தெரியாம நிக்கிற, ஒழுங்கா உத்தரவு போட முடியாம நிக்கிற, பாவமா இருக்குது, அவன் அத்து மீறான், நீ பரிதவிச்சு நிக்கிற. பரிதவிச்சு நிக்கிறவனுக்கு அனுதாபம் காட்டுற வழக்கம் தானங்க. நம்ம பக்கத்து ஊர்ல ஒரு எதிரி, ஜென்ம பகைவன், அவன் வீட்டுல ஒரு லட்ச ரூபாய் கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க, நீங்க அனுதாபம் தெரிவிக்க மாட்டீங்களா? ஒரு லட்ச ரூபாய் கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க, காலையில சண்டையெல்லாம் மறந்துட்டு போய் கவலைப்படாதீங்க. அவர் உடனே வந்துகிட்டு நான் எவ்வளவு பெரிய சாதனை செய்து விட்டேன் தெரியுமா, பக்கத்து வீட்டுக்காரன் என்னை பாராட்டுகிறான்னு சொல்லுவானா? சொன்ன அவனோட கிறுக்க இருப்பானா? அப்ப இவங்க நூத்தி எழுபது கிலோமீட்டர் விட்டா பாருங்க, விட்டதுனால அவங்க வந்து பாராட்டுறாங்க. இதுதான் சாதனைன்னு வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு இந்த போக்குல போனா ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் விடுவாங்க போல இருக்கு, இன்னும் பாராட்டுவான்ல. நீ நூத்தி எழுபது கிலோமீட்டருக்கு பதிலா ஒரு காவாசி இந்தியா விட்டாண்டு போய் பாகிஸ்தானை பாராட்டுவான். நூத்தி எழுபது கிலோமீட்டருக்கு பதிலா காவாசி இந்தியா விட்டா பாகிஸ்தான் பாராட்ட மாட்டானா? நல்ல வேலை செஞ்சீங்க, விட்டு கொடுத்தீங்க, இது சாதனையா? அவங்க எல்லாம் பாராட்டுறாங்களா, அது சாதனையா? அனுதாபம் தெரிவிச்சா சாதனையாடா? அப்ப நம்மளை எல்லாம் என்ன ஒரு சிந்திக்க தெரியாத கூமுட்டைகளாக நம்மளை கருதி கொண்டு கருணாநிதி சொல்றாரு நாட்டை காப்பாத்திட்டாரு. அப்ப இந்த மாதிரி ஆட்கள் ஆட்சியை கொடுத்தா அந்நிய நாடு, இன்னும் சொல்றேன் கேளுங்க, இவர் ராணுவத்தை ஏன் பயன்படுத்தல தெரியுமா? அந்நிய நாடுகள்கிட்ட இவருக்கு பேர் வரணுமா, நோபல் பரிசு வாங்கணுமா, அதுக்காக வேண்டி தானங்க நூத்தி எழுபது கிலோமீட்டர் விட்டு விட்டு கெஞ்சிக்கிட்டு கிடந்தாலும். நாட்டினுடைய அந்த இறையாண்மையை காப்பாற்றுவதை விட நல்ல மனிதர் உலக நாட்டுல பேர் வாங்கி நோபல் பரிசு வாங்கணுங்கிறது மட்டும்தான் அவர் குறிக்கோளா இருந்துச்சு. அதுக்காக வேண்டி விட்டார். பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் கற்பிக்கல. இன்னும் சொல்ல போனா இந்த மனிதர் செய்த தவறு என்னன்னு ஒரு விளம்பரம் சொன்னாங்களே, அதுல அந்த தவறு தான், அது எது சாதனைன்னு சொல்றாங்க, அதான் பெரிய தவறு. அந்த தவறு தானடா அவன் உள்ள நுழையிற காரணமா இருந்துச்சு. என்ன தவறு? அணுகுண்டு வெடிச்சுட்டாராம். இது தவறா? கண்டிப்பா தவறு தான். அவர் தலைப்பு போடுறாங்க, இந்த மனிதர் செய்த தவறு என்ன? போக்ரானில அணுகுண்டு வெடித்து இந்த தலை நிமிர்ந்து இந்தியாவை நிற்க செய்தாரே, அதுதான் அவர் செய்த தவறா? நிச்சயமா அதுதான் அவர் செய்த தவறு. அதுல என்ன இரண்டாவது கருத்துக்கு என்ன இடம் இருக்குது? அணுகுண்டு வெடிச்சோம் வெடிச்சோம், அவர் வெடிக்கல, அவரை கண்டுபிடிச்சாரு. அணுகுண்டு தயாரிக்கப்படுவதற்கான அஸ்திவாரம் பண்டித ஜவஹர்லால் நேரு நேரு காலத்துல போடப்பட்டு, இந்திரா காந்தி காலத்துல, ராஜீவ் காந்தி காலத்துல அதுக்காக ஏராளமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு எப்பவோ இந்தியாவுல அணுகுண்டு தயாரா இருக்குது. நரசிம்மராவிட்ட பயில் போகுது, வெடிச்சிருவோமான்னு கேக்குறாங்க. வெடிச்சிடாத, அவர் சொல்லிட்டாரு, ஏன் வெடிச்சா பயங்கரமான விளைவு ஏற்படும், உலக நாடுகள்லாம் புறக்கணிப்பான், நாளைக்கு மெட்டீரியல் கிடைக்காம போயிரும், ஈராக்க பிடிச்சி இருக்கிற மாதிரி இருக்க ஆரம்பிச்சு போடுவாங்க. அந்த ஆள் புத்திசாலி, பள்ளிவாசல் இடிச்சா அந்த வகையில் நமக்கு மன்னிக்க முடியாது இருந்தால, ஆனால் புத்திசாலித்தனத்தை அதுக்காண்டி குறை சொல்ல முடியாதுல, விவரமானவன். அந்த ஆளு வந்து மாட்டேன்ட்டான், கையெழுத்து போட முடியாது, இது கிறுக்குத்தனம், இன்னும் நிறைய தயாரிக்கிறா அப்படின்ட்டாரு. அடுத்து யாரு? தேவகோட்டாட்ட வருது பயிலு. அந்த ஆள் தூங்குற பிரதமரா இருந்தாலும் அவர் பார்த்தாரு, ஏ சரி வரான்ட்டாரு. குஜராத் மாட்டேன்ட்டாரு. ஏன் மாட்டேன்னு சொன்னாங்க? அணுகுண்டு எப்போ இருக்கு இந்தியாவுல, அதை வெடிச்சோம்னு சொன்னா பல மோசமான பின் விளைவுகள் ஏற்படும், நன்மையை விட தீமை தான் அதிகமாகும் என்று தூர நோக்கோட வழங்கி வச்சிருந்தாங்க. இவர்கிட்ட ஃபைல் போனுச்சு. அப்பதான் அவமானப்பட்டு கிடந்தாரு. இங்க பிரமோத் மகாஜன் அனுப்பி, ஜஸ்வந்த் சிங் அனுப்பி, காலில் விழுந்து கெஞ்சி, அந்த மாதிரி அவமானப்பட்டு கிடந்த நேரத்துல இரண்டாவது ஒரு பேர் வாங்கணும், அதை மறக்கடிக்கிறதுக்கு ஆரம்பத்துல காலில் விழுந்தாச்சுல, பதவிக்காக வேண்டி எவ்வளவு ஈனத்தனத்தை செய்வோம்னு காட்டிட்டாங்கல்ல, அதை காட்டினவுன மக்கள் எல்லாம் காரி துப்பிக்கிட்டு இருந்தான். அதை பார்த்தா இதை மாத்த நிலா செய்யணும், வெடி வெடி அணுகுண்டு வெடி அப்படி மாறிடும். தீபாவளி பட்டாசு நினைச்சுக்கிட்டு அணுகுண்டு வெடிக்க சொல்லிவிட்டாங்க. இவனுக்கு என்ன தெரியும் அணுகுண்டை பத்தி, அவனுடைய விளைவு தெரியுமா? பதிமூணு மாசத்துல அதை உட்கார்ந்து ஒரு மாசத்துக்குள்ள அணுகுண்டு வெடிச்சாச்சு. சரி, வெடிச்சதனுடைய விளைவு என்ன? ஜப்பான்காரன் போலியோவுக்கு ஓசியா மருந்து கொடுத்தான், அதை நிப்பாட்டி விட்டான். இப்ப வந்து மஞ்ச காமாலைக்கு காசு கொடுத்து ஊசி போடுறோம். அணுகுண்டு வெடிக்காட்டி ஓசியா போட்டுட்டு இருப்பான். ஜப்பான்காரன் ஓசியா கொடுத்தாலும் நிப்பாட்டி விட்டான். பல நாடுகள் அது போயிட்டு போகுது. சரி, வெடிச்ச ஒரு வகை.